வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வேர்ல்டுலேயே மிக உயரமான 5 முருகர் சிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் எங்களுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். கூடவே எங்களுடைய இந்த வீடியோ பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் செய்து முருகன் அருளை பெறவும். சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க தாரமங்கலம் முருகர் 56 அடி உயரம் கொண்டு 5வது இடத்துல இருக்கார். அடுத்ததாக கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கள்ளக்குறிச்சி முருகர் 80 அடி உயரம் கொண்டு 4வது இடத்துல இருக்கார். அடுத்ததாக வேலூர் மாவட்டத்தில் இருக்க வேலூர் முருகர் 91 அடி உயரம் கொண்டு 3வது இடத்துல இருக்கார். அடுத்ததாக மலேசியாவில் இருக்கிற மலேசிய முருகர் 140 அடி உயரம் கொண்டு 2வது இடத்துல இருக்கார். ஃபைனலாக பார்க்க போகிறது நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க முத்துமலை முருகர் தான் 146 அடி உயரம் கொண்டு வேர்ல்டுலேயே டாப் மோஸ்ட் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கார்.
தீயாக தோன்றி ஒளியாகும் வேலா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே, வாராத போதும் வரமாகும் வேலா.